ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். இந்த ஆன்மீக பல்கலைக்கழகத்திற்கு எதிரான எதிர்ப்பு அலைகளை மிக ஆழமாக விவரிக்க முடியாது. நாகரீக வாழ்வு நிறைந்த வாழ்க்கை பற்றிய உண்மைகளை பாபா உண்மையாகவும் தெளிவாகவும் எடுத்துரைத்தார். ஒவ்வொரு ஆத்மாவையும் வெகுவாக பாதித்த ஊழல் மற்றும் சமுதாய சீர்கேடுகளை சாடினார். உண்மை எப்போதுமே சுடும். பிற எந்த மத கோட்பாடுகளையும் போல் அல்லாது பாபா தமது குழந்தைகள் அனைவரையும் தூய்மையை கடைபிடிக்க கூறியது அதிலேயே மூழ்கி கிடக்கும் வெளி உலகினை மிகவும் அதிர வைத்தது. அகங்காரத்தில் முழுவதுமாய் சிக்கி கிடந்த நம்மை நாம் இந்த சரீரத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்ற உணர்வை மேலோங்கச் செய்தார். மொத்தத்தில் ஆண்களின் அகங்கார நிலையை விட மென்மை, பொறுமை, கருணை உள்ளம் கொண்ட பெண்களின் தன்மை ஆன்மீக சேவைக்கு உகந்ததாய் புலப்பட்டது. இருப்பினும் சிவபாபா தன்னுடைய வருகையின் மூலம் உலகின் அனைத்து ஞானிகள், வல்லுநர்கள், பண்டிதர்கள் ஆகியோரிடையே தனது உயர்நிலையை நிலைநாட்டினார். தானே உலகின் எல்லையற்ற சர்வ சக்திவான் என்பதை சகோதர சகோதரிகளின் மூலம் எதிரொலிக்க செய்தார். அவர் வெறும் ஆத்மா மட்டுமல்ல, பரமாத்மா, மேலான ஒரே இறைவனும் அவரே. இவ்வார்த்தைகளை நேரடியாக இவ்விதம் எவரும் கூறவில்லை. தங்களையே கடவுளாக கூறிக்கொள்ளும் வகையில் ஒவ்வொருவரிலும் கடவுள் உறைந்துள்ளார் என்றும் பல காலமாக கூறிக்கொண்டு இருக்கின்றனர். அவர்களின் கருத்தெல்லாம் தவறு. பாபா ஒருவரே சரியாக கூறுபவர் என்றும் ஒரு சிலரை தவிர அனைத்துமே தவறுதலாக கூறப்பட்டுள்ள இந்தியாவின் புராணங்கள் ஒதுக்கி தள்ளப்பட வேண்டியது தானா? இவ்வளவு புரட்சிகரமான கருத்துக்களை யார் துணிவுடன் கூற முடியும்? மிக அமைதியுடன் ஆன்மீக சக்தி விளங்கும் கண்களுடன் மிக தூய்மையான வெள்ளையுடை அணிந்திருக்கும் இளம் சகோதரிகளே இக்காரியத்தை செய்வதுடன் விகாரங்களில் புதைந்து கிடக்கும் ஆத்மாக்களை தூக்கிவிடவும் முடியும். உலகிலேயே மிக மேன்மையான தன்மைகளை உடையவர் சிவபாபா. பிரஜாபிதா பிரம்மாவின் சரீரத்தின் மூலமான இவரது வருகை அவரது தொடர்பில் வரும் எவரையும் வாழ்க்கையின் மிக முக்கிய தீர்மானத்தை மிக எளிதில் எடுக்க செய்து முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. எப்படியெனில், கடவுளை அவர் பாபாவில் காணும் போது அவருக்கு முன்னால் அர்ப்பணம் ஆகியே தீர வேண்டும். அல்லது பாபாவை உணரவில்லை எனில் அவர் தனது வாழ்வில் பெரும் பாவத்தை செய்கிறார் என்றே பொருள். இவ்வாறு சிவனுடைய வருகை கடவுளை விரும்புகிறவர்கள், விரும்பாதவர்கள் என இரு பிரிவாக மனித சமுதாயத்தை பிரிக்கிறது.
அடிக்கடி பரமபிதா தனது விசேஷ குழந்தையான கிறிஸ்துவை பற்றி பேசுவதுண்டு. கிறிஸ்து தன் பாகத்தை இவ்வுலகில் முழு தூய்மையுடன் செய்தார். தனது பரம தந்தையின் குணங்களை தனது நடத்தையில் நன்கு பிரதிபலிக்க செய்தார். பரமண்டலத்தில் இருக்கும் நம் தந்தையை நினைவு செய்யுங்கள் என்றே பிறருக்கு போதித்தார். பரம தந்தையும் அவரது மகனும் வேறு வேறு ஆத்மாக்கள் என்றில்லாது இருவரும் ஒரே ஆத்மா என கிறிஸ்துவர்கள் தவறாக புரிந்து கொண்டுள்ளனர் என்பதை தெளிவுபடுத்தினார். கிறிஸ்துவின் பாகம் பாபாவின் பாகத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. கிறிஸ்துவின் வேலை யாதெனில் ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வேண்டும். அதன் பொருட்டு அந்த தர்மத்தை சார்ந்த ஆத்மாக்களை ஆத்மா உலகிலிருந்து வரவழைத்து அவர்களது பாகத்தை செய்விக்க வேண்டும் என்பதே. எப்படி பரமாத்மா பிரம்மாவின் சரீரத்தை ஆட்கொண்டு உள்ளாரோ அதே போன்று கிறிஸ்து தனது பாகத்தை இயேசுவின் சரீரத்தில் நுழைத்து செய்கிறார். இயேசுதான் சிலுவையில் அறையப்பட்டு கஷ்டப்பட்டாரே ஒழிய கிறிஸ்து அல்ல. இறைவனின் அந்த தூய்மையான மகன் சீக்கிரமே சரீரத்தை துறந்த பிறகும் பிறவி எடுத்து அம்மதத்தினரை வளர செய்தார். கிறிஸ்துவை பற்றி இதே மாதிரி அநேக ரகசியங்களையும் பிற மத ஸ்தாபர்களை பற்றி பாபா தெளிவுபடுத்தினார். சரித்திரத்திலும் பொது வாழ்விலும் சமய ரீதியிலும் பெண்கள் ஆண்களால் அடிமைப்படுத்தப்பட்டு உள்ளதை காண்கிறோம். இந்நிலையை முற்றிலும் அகற்றிடவே பாபா வந்தார் போலும். ஆகவே தனது முழு அதிகாரத்தினையும் திறமை மிக்க சகோதரர்கள் தாய்மார்களிடம் ஒப்படைத்தார். இது பெண்களின் பொற்காலமாகும். இவ்வாறு தாய்மார்களையும் சகோதரிகளையும் முன்வைத்து சகோதரர்கள் பின்னால் இருந்து சக்தியுடன் பக்கபலமாய் விளங்கி புரிந்த ஆன்மீக சேவை முற்றிலும் மாறுபட்ட பரிணாம வளர்ச்சியை கண்டது. தங்களுக்குள் பரஸ்பரம் தூய்மையையும் மரியாதையையும் நல்கும் எளிய சீரிய வாழ்க்கை நடைமுறையில் கடைபிடிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட பெண் குழந்தைகள் சொற்பொழிவாற்றுவதிலும் பீடத்திலும் அமர்ந்து தியான பயிற்சி அளிப்பதிலும் தேர்ந்து விளங்கினர். உலகெங்கிலும் உள்ள கிளை நிலையங்களில் முரளியை வாசிக்க உரிமை பெற்றனர். மேலும் சூட்சம உலகிற்கு ஆழ் தியானத்திலும் சென்று பாபாவிடமிருந்து தெய்வீக செய்தியை பெற்றும் வந்தனர். இச்சகோதரிகள் புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் சமமாக கருத பழகி கொண்டனர். எப்படி சென்ற ஐயாயிரம் வருடங்களுக்கு முந்தை சங்கம யுகத்தில் தெய்வீக ஆதாரங்கள் மூலம் உயர்நிலையை அடைந்து சக்தி தேவி உருவங்களில் தற்போது பூஜிக்கப்படுகின்றனரோ அந்நிலையை அடைந்தனர். பெண் இனத்தின் அடுத்த புனித சின்னமாவது பசு. இவை புனிதமாக இந்தியாவில் மட்டும் கருதப்படுவது இல்லை. சீனாய் மலை அடிவாரத்தில் மோசஸ் தெய்வீக அசரீரி வாக்குகளை கேட்ட சமயத்தில் கூட ஹிப்ரு இனத்தன இனத்தினர் தூய்மை மற்றும் கற்பின் சின்னமாக விளங்கிய பெண் எருமையை வணங்கியதாக கூறப்படுகிறது. மேலை நாடுகளில் கூட பிரதான ஒழுக்கத்தை கடை கைக்கொள்பவர்களாக கடைபிடிப்பவர்களாக பெண்களே முன் நின்று உள்ளார்கள். தூய்மை, கற்பு, ஒழுக்கம் ஆகியவை அவர்களுக்கே உரித்தாய் விளங்கிற்று. அவர்கள் தற்போதைய நாகரிக உலகில் ஆண்களோடு காமம் என்னும் சேற்றில் விழும் வரை உயர்வாகவே கருதப்பட்டு வந்தனர். ஆனால் இன்று காமம் என்றால் பாவம் கிடையாது என்று கருதப்படும் அளவிற்கு வந்துவிட்டோம் என்றால் நாம் இன்று எவ்வளவு தூரம் தாழ்ந்து விட்டோம் என்று புரிந்து கொள்ளலாம். அதே பெண்ணினம் இங்கு திரும்பவும் பாபாவின் இதய சிம்மாசனம் எனும் ஒப்பற்ற ஸ்தானத்தை பிடித்துள்ளது. அதே சமயத்தில் சகோதரர்களும் அவர்களது பாகத்தை சீரிய முறையில் செய்தனர். எனவே அவர்களது புகழும் ஞாபகார்த்த உருவில் புராணங்களில் வர்ணிக்கப்பட்டுள்ளதை காண்கின்றோம். அவர்கள் குரங்கினையொத்த சுபாவங்களையும் இச்சைகளையும் விட்டு ஒழித்தாலும் ராம பக்த அனுமானாக புகழப்படுகின்றனர். ராமாயணத்தில் குரங்குகளின் சேனை கொண்டு துஷ்ட ராவணனை வென்ற விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன. இவர்களின் நினைவார்த்தமாகவே மகாபாரதத்தில் வீரதீரமிக்க பாண்டவர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளனர். அவர்கள் ஒரு சிலரே இருப்பினும் முழு உலகையே இறைவனின் துணையோடு வென்றனர். தற்பொழுது உண்மையான பாண்டவர்கள் தங்களுக்குள் இருந்த விகார அசுர படையை வென்று வெற்றி வாகை சூடி முழு உலகையே மாற்றும் சேவையில் ஈடுபட்டனர். ஒரு சகோதரர் தூய்மையை கடைபிடிக்கும் விருப்பத்துடன் திருமணத்தை எதிர்த்தார். அவர் பூச்சிகளையும் எலிகளையும் விஷ ஜந்துகளையும் வாசம் செய்யும் கிடங்கில் அவரது சினம் கொண்ட தந்தையால் அடைக்கப்பட்டார். ஆனால் பாபாவின் குழந்தையான அவர் தனது நிலையிலிருந்து மாறவே இல்லை. இன்னொரு கிராமத்தை சார்ந்த மற்றொரு சகோதரர் பாபாவின் செய்தியை பிறருக்கு எடுத்து கூறும் சேவை செய்வதற்காக கைகளும் கண்களும் கட்டப்பட்டு கழுதை மேல் ஏற்றப்பட்டார். முகத்தில் கரும்புள்ளி செம்புள்ளி பூசப்பட்டு ஊர்வலமாக நகர மத்தியில் அழைத்து வரப்பட்டார். இவ்வளவு கஷ்டங்களிலும் பாபாவின் துணையே அவர் அனுபவம் செய்து சொர்க்கத்தின் பேரானந்தத்தையே கண்டார். கண்கள் கட்டப்பட்ட வேளையில் கூட மறு மலர்ச்சியுடன் புன்னகைத்தார். அவரது பொறுமையை என்னவென்று சொல்வது? மற்றும் ஒரு சகோதரரான நிர்வயர் தற்போது மதுபனின் சேவையில் முக்கிய பங்கு வகிப்பவர். சீக்கிய மதத்தவர். கடற்படை பொறியாளராயிருந்த அவர் இந்திய கடற்படையில் சேவை செய்து கொண்டிருந்த போது பாபாவின் அறிமுகம் அவருக்கு கிடைத்தது. உடன் அப்பணியிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள விரும்பினார். ஆனால் கடற்படை அவருக்கு விடுதலை அளிக்க முன்வரவில்லை. அச்சமயத்தில் எல்லையோரங்களில் சண்டை நடந்தபடியால் அங்கு அவர் அனுப்பப்பட்டார். அச்சமயத்தில் உனக்கு ஒன்றும் நேராது என பாபா ஆறுதல் மொழி பகன்று செய்தி அனுப்பினார்கள்.
சகோதரர் நிர்வயரது நம்பிக்கை பாபாவின் மீது மிக உறுதியானது. பகைவர்களின் துப்பாக்கி குண்டுகளின் தாக்குதலுக்கிடையே சிக்கிக்கொண்ட போதிலும் பாபாவின் மொழிகளே அவரது செவியில் உறுதியாக ஒலித்து கொண்டிருந்தது. அத்தாக்குதல்களிலிருந்து காப்பாற்றப்பட்டு விரைவில் அப்பணியிலிருந்தும் விடுதலையடைந்து பாபாவின் திருப்பணியில் தன்னை ஆழ்த்தி கொண்டார். சிவபாபாவின் நிராகார நிலையில் ஞான அடிப்படையில் அனைத்து ஆத்மாக்களும் சகோதரர்களே. சரீர கண்ணோட்டத்தில் பார்க்கும் போதே ஆண் பெண் என்ற வேறுபாடு தோன்றுகிறது. மேலும் நாம் ஆண்கள் பெண்கள் என்னும் சரீர உடைகளை பல பிறவிகளாக அணிகிறோம். பாபாவோ இந்நிலைக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறார். ஆண் நிலையில் தன்னை கூறிக்கொண்டாலும் அவர் நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் விளங்குகிறார். சில சமயம் தம்மை கணவன் உறவிலும் எடுத்து இயம்புகிறார். அவரது ஆண் குழந்தைகள் கூட அவரது மனைவிகளாக தங்களை உணர்ந்து கொள்வதில் ஆன்மீக ஆனந்தம் அடைகின்றனர். கடந்த காலங்களில் ஆன்மீகத்துறை என்பது ஆண்களின் தனிப்பெரும் ஆக்கிரமிப்பின் கீழேதான் இருந்து வந்தது. ஆண்களே மத தலைவர்களாகவும் குருக்களாகவும் போப்களாகவும் பாதிரியார்களாகவும் விளங்கினார்கள். திடீரென பாபாவின் பெண் குழந்தைகள் முதலில் ஒரு சிலரும் பின்பு ஆயிரக்கணக்கிலும் ஆன்மீக துறையில் கிளர்த்தெழுந்து மத வட்டாரங்களில் பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியது. முதன்முறையாக சமுதாயத்தில் பெண்கள் மிகவும் புரட்சிகரமான சீரிய ஆன்மீக வழியை முன்னின்று நடத்தி சென்றது. அதுவும் எல்லாம் வல்ல இறைவனின் நேரடி உறுதுணையுடன் அதிகார உரிமையுடன் ஒழுக்க மேம்பாட்டின் கலங்கரை விளக்கமாய் நின்றது. சரித்திரத்தில் முற்றிலும் மாறுபட்ட நிகழ்ச்சி என்றே சொல்ல வேண்டும். இந்துக்களின் புராணங்களில் கிருஷ்ணருக்கு பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு ராணிகள் இருந்ததாக எழுதப்பட்டுள்ளது. உண்மையில் இது அவரது சக்திகளை எதிர்காலத்தில் தேவதைகளாக பூஜிக்கப்பட்ட இருப்பவர்களை உலகையே ஆளும் திறன் கொண்டவர்களாய் ஆன்மீக சக்தியுடன் விளங்கச் செய்யும் பொருட்டு ஒருங்கிணைத்த செயலையே குறிப்பதாகும். இப்புனித சகோதரிகளின் மூலமாக தூய்மையின் ஆதாரத்திலான முழுமை பெற்ற வாழ்க்கை நெறிமுறைகளை கொண்ட சம்பூர்ண மனித சமுதாயம், தெய்வீக பாரம்பரியம், ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் மீண்டும் தரணியில் வேரூன்ற ஆரம்பித்தது. மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரம் நாளை தொடரும். அச்சா, ஓம் சாந்தி.